போல சிகிரியே கார ருத்ரா கார ருத்ரா கார ருத்ரா கார ருத்ரா கார ருத்ரா கார ருத்ரா
ராஜ ராஜ ராஜனே ராஜமகா பாவனே, ராஜ ராஜ ராஜனே ராஜமகா பாவனே, தேவ தேவ தேவனே தேவமகா பாவனே, தேவ தேவ தேவனே தேவமகா பாவனே, சூர சூர சூரனே சூரமகா பாவனே, சூர சூர சூரனே சூரமகா பாவனே, தேவ தேவ தேவனே தேவமகா பாவனே, தாம் தர தோம் தர தா.
கார ருத்ரா கார ருத்ரா கார ருத்ரா கார ருத்ரா. ஏய் சபாஷ்,
ஐயோ
இதோ வாடா.
பயப்படுறா பயப்படுறா பயப்படுறா.
பயந்தாங்க.
காவாலு
ஐயா
சபை,
சபையோ
பெருத்த சபை, பெருமை வாய்ந்த நற்சபை, கற்றறிந்த கனதரவான்கள் நிறைந்த சபை.
பெருத்த சபை. ஆமாங்க, நிறைந்த சபை,
எது
கட்டறிந்த கணதர்வான்கள்.
படிச்சவங்க கல்வியில சிறந்தவங்க எல்லாருமே இருக்கிறான்.
ஆமா,
இப்ப சபை, இந்த சபையினிடமாக தோன்றி வரக்கூடிய அரசர் உமக்கு யார் என்ற விளக்கம் தெரிகிறதா?
நற்சபை. ஆமாங்க, அரசர் விளக்கமா சொன்னால் எனக்கும் புரியும், அமர்ந்திருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம் விளக்கமா சொன்னா
எனக்கும் புரியும், அமர்ந்திருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
பேசுகிறவங்களுக்கு புரியுமா?
ஏன் பேசின கூட கேட்பாங்க, ஊராண்டு கதை பேசினா கூட ஊரா ஊரு கதையில உஷாரா இருப்பாங்க.
அப்படியா? விளக்கமா சொன்னா
தீவிரமா புரியும் தெரியும்.
எப்படியோ பக்கத்து ஊரு குடும்பம் பாய்க்குது.
ஆனா இவனுக்கு தெரிஞ்சது யாருக்குமே தெரியாது.
ஆ இவருக்கு இவர் யாரு யாரு கொஞ்சம் சொல்லி.
இந்த மூணு என் தம்பி பிள்ளை, நானும் வரேன் பெரியப்பா, நானும் வரேன், எங்க அம்மா அனுப்ப மாட்டாங்க, கை கால் ஓடிச்சிடறேன்றாங்க.
ம் ம் ஓய்
எப்படியோ தப்பிச்சு இவன் வரமாட்டான் தான் பார்த்து வந்துட்டுக்கிறான்.
என்ன ஓய், பெரியப்பாக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு மாமாவுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்த கூடாதா?
தப்பு கிடையாது. டேய் ஆ,
அடுத்த நாள் சொட்டு அப்ப சொட்டு குச்சி
கேட்டாடா கேள்வி.
நீ போட நைனா, அப்புறம் உங்க கதை பேசுறேன்னு போறாங்க போ.
இல்ல இல்ல கரெக்டு தான். அது மாதிரி இருந்தா தானே நீ ஆ தாயா
ஏன்னா அதாவது
இந்த சீன்ல கூட
விளையும் கவனிங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியுமா?
சைலேஷ் சைலேஷ். ஆமா
விளையும் பயிர்
வாணா, நான் வேற மாதிரி சொல்லி விடுவேன்,
நீ திக்குவாய், நான் இங்க சொல்றது மட்டும் தான் அர்த்தத்தை அனர்த்தமாக கூடாது, உனக்கு நான் இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவா.
அதனாலதான் வாணான்ட்டேன். ஆமாங்க.
கிளம்புறான்.
ம்
பெரியப்பா நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேட்டு போயான்னா.
அடுத்து
டே நானே எவன் வருவான் எவன் நின்று போடுவான்னு தெரியாத எல்லாரும் பட்டுங்கிறேன், சரி பாடி சொல்லிடான்னு.
ஆ பாடி குழந்தை போய் பாடி தொலைன்ற
ஆ ஜெட்டி உள்ள தவுகளை காலை விடும்போது பார்க்கலன்றான்.
பூங்காட்டம்
அதை எனக்கு ஏன்னா கத்து கொடுத்துருக்கணும். நான் நாலு கூத்துக்கு நான் பாடி இருப்பேன்.
இந்த மாதிரி பாட்டாடா நான் போய் பாடுறதுக்கு கர்ண வேஷத்துல அந்த மாதிரி ஆளாகிறான் அவன். சரி நல்லது, அவன் கதை விடு.
இருங்க. ஆ யார் என்ற விளக்கம்
நான் யார் என்ற விளக்கு சொன்னால்
புரியும் ஐயா, எனக்கு தெரியும், இருங்களுக்கு புரியும்.
சொன்னா தெரியும். அப்படியா சொல்றேன்பா.
ஆமா
சரி, கதிர் என்றால் உனக்கு தெரியுமா?
அம்மா சைலன்ஸ்மா.
எனக்கு தெரியாது ஐயா.
டேய் தெரியுமா?
தெரியுங்க, கதிர்னா எனக்கு தெரியுமே.
சொல்லு பார்க்கலாம். சொல்லு.
நெல்லு கதிரி, பில்லு கதிரி, சோள கதிரி, ஒக்கா சோள கதிரி.
ஆ ஆ ஆ அப்புறம் யாரு அக்கா சோழ கதிர்? டேய் ஒருத்தனா கேட்டு திரும்பிடும்.
என்னங்க என்ன என்ன தப்பா சொன்ன நானு?
யாரு அக்கால என்ன கேட்டுங்கிற? மக்கா சோழ கதிர் இருக்குது, உங்க அக்கா சோழ கதிர்னு ஒண்ணு இருக்குதா?
ஆமா, அது நாக்குல பல்லு மாட்டிக்கிச்சியா?
அட கம்மியாட்டி பையா. டேய்
அதான் அதான் மொக்கா சோள கதிர், அந்த கதிர் தான் எனக்கு தெரியும்.
மக்கா சோழ கதிர், இந்த கதிர் தான் உனக்கு தெரியும், வேற கதிரு தெரியாது.
ஆமாங்க ஐயா, தெரியாது.
பாஸ்கரன் என்ன தெரியும்?
பாசுகாரன் தெரியுமே, செய்யாறுல சைக்கிள் ஷாப் வச்சுக்கிறான் பாசுகாரன்.
கேட்டுங்க மக்களே, செய்யாறுல சைக்கிள் ஷாப் வச்சுங்கிற பாஸ்கரன் நான் எங்க கேட்க போறேன்?
எனக்கு தெரிஞ்சுட்டாங்க நான் சொல்ல முடியும்.
ஆ அது தெரியாதா?
நான் தான்
ஆ தெரியாது.
தினகரன் தினகரன் தான்.
ஐயோ தினங்காத்தான் மாடு செத்து போடும்.
கனடி கனடி சேர்த்து போடு.
கணுடி சாவுமா மாடு சாவுமா? கரகல்னா தான் மாடு சாவும்.
ஆ
ஏன்னா மடி கட்டி நோய் வந்துடும் செத்துடும். தினமும் கறந்தா
கண்ணு குடி தான் சாவுமா?
கணுவிட்டி இல்லாத தினமும் கறந்துட்டா சொட்ட சொட்ட அது கணுவிட்டி தானே சாவும். அட மூதேவி
மகாராஜா
எனக்கு இது தெரியாது போச்சுங்க.
டேய் அது கிடையாது.
மகாராஜா அவன் மேல தப்பு கிடையாது. மணி ஆகல, அதான் மாத்தி மாத்தி பேசுறான்.
அதான் அது கிடையாது.
வந்தோடனே பந்தல் போட்டு
ஆ அதெல்லாம் தெரியாது, தெரியாதுங்க.
இருள் விளக்கோன் தெரியாதா? சுடலவன் பகலவன் இப்ப சொல்றேன் பார்.
ஆ ஆ சொல்லுங்க.
பானு
பாணி எனக்கு தெரியுமே, எங்க பக்கத்து வீட்டு மச்சிஞ்சி அது மலாய் இப்ப டீ கடை வச்சுங்குது.
எப்படிப்பா தெரியும்? என்ன பண்றது? ரைட் தான். பானு தெரியும்.
ஆமாங்க, டீ கடை வச்சுக்குதுங்க.
நான் சொல்றது டீ கடை வச்சுங்கிற பானாயா நான் கேக்குறேன்.
காலையில காலையில வெடிகால மோனன்னு வச்சுக்கோ, குளிருக்கு எனக்கு டீ போட்டு கொடுக்கும் மாமா, இந்தா குடி.
ஆ ஆ அது பாப்பா சொல்லுது பாரு, நேத்தோ முந்த நேத்தோ ஒரு பானு செத்து போச்சுங்க.
அப்ப என் மச்சிஞ்சி செத்து போனன்றீங்களா?
அந்த பானையா கேக்குறாங்கன்னு சொல்லிங்க. இது இவனுக்கு மேலே ஆட்டுங்குது அது.
பானு செத்தோடனே எனக்கு தான் திக்குன்னுச்சு. என்னடா அது பானு வேற செத்து போச்சு, கூத்து மாத்திடுவாங்க, நித்த மாட்டாங்க, அது தெரியும் எனக்கு.
மாத்தி வச்சிருவாங்களோ?
ஏன்னா அட்வான்ஸ் வாங்கிட்டு பண்ணி
சே சேகரன்னு சொன்னா சொல்ல சொல்ல மாத்த மாட்டாருன்னு தெரியும், நம்ம ஆளுங்க மாத்த மாட்டாங்க. இருந்தாலும் திக்குன்னுச்சு, என்னடா அது, அதுவும் நம்ம சொந்தக்காரர் தானே
இத முன்னாடியே சொல்லியிருந்தா நான் சொல்லிருப்பேன்ல.
எல்லாம் ஒண்ணுதான்.
அப்படின்னு. சரி நல்லது, அந்த பானு கிடையாது, அதுவும் தெரியல அவனுக்கு.
வேற தெரியலங்க, தெரியல.
பாஸ்கரன் அதுவும் தெரியல. இப்ப சொல்றேன் இது தெரியும்பா.
சொல்லுங்க ஐயா.
ஞாயிறு தெரியுமா?
ஐயா என்னங்க போயிட்டு வந்தா ஞாயிற்றுக்கிழமை,
சொல்லு. அட சுலபமா சொல்லிட்டாயா?
திங்க முன்னாள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமைக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நீ எங்க போவ?
ஞாயிற்றுக்கிழமை நான் எங்க போவேன் தெரியுமா? அருமையா ஒரு பன்னிக்கறி நாலு கிலோ ஏத்தாருவேன்.
வேணாம், தயவு செய்து நிறுத்து.
நிறுத்து.
அது கிடையாது.
ஆ ஆமா
ஞாயிறுனா உனக்கு அதான் தெரியும். ம் இப்ப சொல்றேன்பா,
சொல்லுங்க.
ஏன்னா தெரிஞ்சவங்களோட நாலு கணக்கா பேசலாம், தெரியாதவனோட ஒரு நிமிஷம் கூட பேசக்கூடாது.
அப்ப என்ன முட்டாளுன்றியா?
பேச முடியாது.
நான் ஒன்னும் சொல்லப்பா, பொதுவா சொல்றேன், நீ கோச்சிக்காத.
பொதுவா ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க.
பேசக்கூடாது. ஏன்னா கூறாகிற கட்டப்பாரி ஏத்துன்னு குத்துனா மண்ணு போயிரும், மொக்க கட்டப்பாரி ஏத்துன்னு குத்துனா மண்ணு போயிருமா, கை தான் கோப்பளம் போட்டுக்கும்.
ஆமா. ஆ கைதான் காப்பு குச்சி போடும்.
அப்ப தினேஷ் நீ மக்கு கடை பண்ணு.
இப்போ இவன்
அதே கஷ்டம்.
நான் ஒன்னும் சொல்லடா நைனா, நீ கோச்சிக்காதப்பா
என்ன என்ன ஆ
அப்படி சொல்ல வரேன்.
ஓகே சரி விடுங்க.
ஆனா விளக்கமா சொல்லிடுறேன். அதிகாலையிலே கிழக்கு திசையிலே தகத்தக தகவலே மின்னி வருகிறாரே சூரிய பகவான்.
அதிகாலையில் கிழக்கு திசையிலே தகவனே மின்னி வருகிறாரே.
அச்சூரிய பகவான் உனக்கு தெரிய வருமா?
அதானா என்னங்க நீங்க போங்க முதலே சொல்ற நீங்க எங்கிட்டாண்டா
டெய்லி பார்த்துக்கிறேன், டெய்லி பார்த்துக்கிறேன்.
தெரியுமாப்பா?
எனக்கு தெரியுமே.
நீ தேவை சொல்லுப்பா கரெக்டா.
எங்க ஆயா சொல்லிக்குது, டேய் வெடிகாலம் பத்து மணி ஆகுது, வெடிகாலம் பத்து மணி.
எத்தனை மணிப்பா? நல்லா கேட்டுங்கப்பா. வெடிகாலன்றது பத்து மணியா? இவன் முறந்தீனி துண்டு தூங்கி எழுந்துக்கிற நேரம் பத்து மணி. இது வெடிகாலம் பத்து மணிக்கு உங்க ஆயா சொல்லுதான்.
எங்க ஆயா சொல்லுங்க, வெடிகாலம் பத்து மணி ஆகுது, சூரியன் வந்து சூத்துல குத்துறான், ஒண்ணுமாடா தூங்கிறன்னு
ஆ சரி, உனக்கு அதான் வெடிகாலம். ஆ எங்க குத்துறான்?
கேட்டேன் கேட்டேன்
சூத்துல.
ஏன்னா சூரிய பகவானுக்கு வேற வேலை கிடையாது, இவருக்கு வந்து குத்துறது தான் வேலை.
ஏங்க வெயில் அடிக்கு நான் திரும்பி பத்து இருப்பேன்ல.
டேய் மடையா, சூரிய பகவான் உனக்கு தெரியும்.
ஆ சரிங்க.
அச்சூரிய பகவான் எமது தந்தை
சூரிய பகவான் உங்களுடைய தந்தை தந்தை தந்தை.
அப்படின்னா நான் யாரு?
ஆ சொன்னால் அல்லவோ தெரியும், சொன்னால் அல்லவோ தந்தை.
அவர் எனது தந்தை. அப்ப நான் யார் சொல்றேன்பா, விளக்கமா கேளு.
யார் நீங்கள்? ஆ
எல்லாம் குடும்பமே இருக்காது.
கதிரவன் என்று மைந்தரே அதிக பலமுடையோ கதிரவன் மைந்தனே அதிக பலமுடையோ அதிக பலமுடையோ கர்ணராஜானி கோபந்தே அதிவீரதீரபாரா ரமணே கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையோ கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையோன் அதிக பலமுடையோன்.
ஏரி கரை மேல எந்த பருக்குதான், ஏரி உனக்குனா காய பொறுக்குதான். ஏரி கரை மேல எந்த பருக்குதான், ஏரி உனக்குனா காய பொறுக்குதான். காஞ்சிபுரத்திலே காஞ்சி ஒரு பூமாலை கண்டு வந்து சொன்னீங்கன்னா கொண்டு வந்து சாத்துறேன். காஞ்சிபுரத்திலே காஞ்சி ஒரு பூமாலை கண்டு வந்து சொன்னீங்கன்னா கொண்டு வந்து சாத்துறேன்.
கொண்டு வந்து சாத்திரேன், கொண்டு வந்து சாத்திரேன், கொண்டு வந்து சாத்திரேன்.
கண்டு வந்து சொன்னீங்கன்னா கண்டு வந்து சொன்னீங்கன்னா சாந்தர தோந்திரத்தா.
காவலன் கதிரவன் என்ற மைந்தன்
ஐயா, கதிரவன் ஈன்ற மைந்தர்
அதிக பலமுடையோன் கர்ண மகாராஜன் வந்தேன்.
அதிக பலமுடையோர் கர்ண மகாராஜா வாழ்க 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 வாழ்கவே வாழ்கவே.
புரியுதா பதம்?
கதிரவன் ஈன்ற மைந்தர்
கதிரவன் என்ற மைந்தன் சூரிய பகவானுடைய பிள்ளை.
சூரிய பகவானுடைய பிள்ளை,
சூரிய பகவான் எமது தந்தை, அவருடைய சேய், அவருடைய சுதன் அடியேன் கர்ணராஜா.
உங்களுடைய தந்தை, அவருடைய சேய் சுதன். வாழ்க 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 கர்ணராஜா வாழ்க.
வாழ்கவே வாழ்கவே.
கர்ணன், கர்ணராஜா, கர்ண மகாராஜான்னு உலகத்தோர் சொல்றா.
கர்ணராஜா. ஆமாங்க.
புரியுதா?
சரிங்க.
அவர் என் தந்தை.
தந்தை.
நாடு அங்க தேசம்.
நாடோ அங்கதேசம்.
ஐம்பத்தாறு நாட்டிலே ஒரு நாடு அங்க தேசம்.
அங்கதேசம்
அங்க தேசத்தை ஆளக்கூடிய அடியேன் கர்ண மகாராஜா.
ஆளக்கூடிய
வாங்க வாங்க.
வாழ்கவே வாழ்கவே.
புரியுதா?
ஆமாங்க.
பேசாதீங்கம்மா.
சைலன்ஸ்.
நான் பாட்டு பாடு விடுமா, கொஞ்சம் கம்மியா.
அதாவது பரமாத்மாவாகிய பகவான் ஜீவாத்மாவாகிய நமக்கெல்லாம் ஏழு பிறவி கொடுக்கிறாராம்.
பரமாத்மா பகவான் நமக்கெல்லாம் ஏழு பிறவி.
ஏழு பிறவி. ஏழு பிறவில மனுஷன் மத்த ஆறு பிறவி என்னென்ன பிறப்பான்னு மனுஷனுக்கே தெரியாது.
ஏழு பிறவிலே ஆறு பிறவி என்னன்னே தெரியாது
என்னென்ன பிறக்க போறோம்னு நமக்கு தெரியுமா?
தெரியாது.
ஆனால் ஏழு பிறவிலே புனிதமான பிறவி மனித பிறப்பு ஒன்றுதான்.
ஒரு பிறவியோ புனிதமான பிறவியோ மனித பிறவிங்க.
மனுஷனா பிறக்கிறோம் பார், இது ஒண்ணுதான்பா புண்ணியம் வாழ்த்தது.
ஆமா, மனிதனாக பிறப்பதான் புண்ணியம்.
நல்லது கெட்டது எல்லாத்தையும் பாக்குறது இந்த பிறவில தான்.
இந்த பிறவியில் தான்
மற்ற பிறவில என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
பகுத்தறிவுன்னு ஒண்ணு மனுஷனுக்கு உண்டு.
ஆமாங்க.
மற்ற பிறவிகளுக்கு மற்ற உயிர்களுக்கு அது உண்டா?
இல்லை.
அப்படி கிடையாது. அந்த ஏழு பிறவிலே மனித பிறவி புனிதமான பிறவி.
ஏழு பிறவில் ஆமாங்க.
அந்த மனித பிறவிலே கொள்கையோடு வாழ்பவன் மனிதன்.
பிறவிலே ஆமா, கொள்கையா வாழணும்.
கொள்கை இல்லாம வாழறான் பார், அவன் மனிதனே அல்ல.
ஆ சத்தியமா கொள்கை இல்லாம ஆயிரம் மனுஷனே கிடையாது.
எது? எல்லாருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கணும்.
எல்லாருக்கும் கொள்கை வேணுங்க.
அப்ப அவ்வளவு அழுத்தமா சொல்றான்னா இவனுக்கு ஏதோ கொள்கை இருக்குதுன்னு அர்த்தம்.
என்ன நினைச்சீங்க நீங்க?
உன் கொள்கை என்னப்பா?
எனக்கு கொள்கைங்க, காலையில ஆறு மணிக்கு கூத்து விட்ட உடனே எங்க பிளாக்ல சரக்கு கிடைக்குமோ இருநூறு ரூபாய் குத்து வாங்கி குடிப்பேன்.
என்ன கொள்கை?
அது எங்கன்னு தேடிக்கிட்டு போகணுன்ற கொள்கை என் கொள்கை.
நாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கொள்கையே இதுதான்.
என்ன
இந்த கொள்கை நல்லா கடைபிடி.
பின்ன நாங்க இல்லைன்னா கவர்மெண்டே ஏங்காது.
டேய் தினேஷ், தினேஷ், டேய் தினேஷ்,
ஏங்காத
ஓ ஏன்
ஏன் நான் அதை தேடுறேன்? பக்கத்துல பணம் வரதுல பணங்கள் இறங்கிறாங்க.
சீசன் வரலையாம்பா சொல்லிட்டாரு.
டேய் இறங்கி
ஏ குடிகார தாய் வலி திவ்யா, குடிக்கிறதாடா ஒரு போய்ப்பு.
ஆ ஓ ஐயா எனக்கா
டேய், குடினாவே எங்க பரம்பரைக்கே தெரியாதுடா.
சத்தியமா
உங்க அம்மா சத்தியமா தெரியாதுடா.
தெரியாதுங்க.
காலில் கொஞ்சம் காலில் விடே.
ஏன்னா நாற்பது பனை மரத்தை நீ வாடகை கொடுத்து கல்லு தானே இறங்கிற. ஒரு பனை மரமா கூட இல்ல.
வாடகை விடுறதா?
ஆமா பின்ன இவரால மூச்சு வாங்குது ஏற
என்ன வீ
படா பண்ண ஜாடியா
முடியலன்னு
வீடா இது வாடகை விடுறதுக்கா?
படா பண்ணா படா பண்ணா. ஏய் கசம் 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 கசம்.
அதாங்க ஆளை ஆளை விட்டு அறுத்துங்கிறா.
ஆளை விட்டு கல் இறங்கிட்டு.
எடுத்தா அடிக்காத வைக்க கூடாதுல்ல, வளர புள்ள பாவம்.
ஆமா ஓடு
டேய் அதுலடா, டேய் உன் கொள்கையெல்லாம் என்கிட்ட சேர்க்காத, புரியுதா?
ஓ நீ கல்லே குடிக்க மாட்டே.
அந்த கொள்கையை விடு, அது உன் கொள்கை.
டேய் உங்க பே டேய் உங்க பெரியப்பா கல்லு குடிப்பா குடிக்க மாட்டாரு.
டேய்
என்ன பரம்பரைக்கே இல்லைன்னா அவனை கேட்கறேன் நானு.
இதுதாடா ஒண்ணு. டேய்
காட்டிக்கு வாங்க,
நீ தானே இஸ்தாந்து விட்ட பரம்பரையா?
ஆ
காட்டிக்கு வாங்க.
அது விடுடு, அது உன் கொள்கை.
ஆ ஆமாங்க.
எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கும்.
ஆமா
சில பேருக்கு தெரியுமா, நல்ல பெரிய மெத்த வீடா கட்டிடணும், நல்லா வசதியா வாழணும் அப்படின்ற கொள்கை.
ஆமா, மெத்த வீடா கட்டணும், வசதியா இருக்கணும். ஆமாங்க.
சில பேருக்கு தெரியுமா, ரொம்ப நிலம் வாங்கி போட்டுடணும்,
ஆ ஆமா, பிளாட் வாங்கி போடணும், நிலம் வாங்கி போடணும்.
சொத்து ரொம்ப சம்பாதிக்கணும், சாவரத்துங்காட்டியும் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படின்ற கொள்கை சில பேருக்கு.
ஆமா ஆமாங்க. சில பேருக்கு ஆ
சில பேருக்கு தெரியுமா, யாரோ முப்பத்தஞ்சாயிரம் கூத்து கூத்து வைக்கிறா, நல்லா வயிறு ரொம்ப குச்சிப்புட்டு தோண தோணுன்னு பேசிட்டு போறான்.
ஊத்து வைக்கிறாங்க. ஆ
நீ அங்க பாக்குற மூத்தி என்ன, நான் அங்க பார்க்க சொன்னனா?
அவன் தான் பண்ணிட்டான்.
நான் என் மேல தப்பு இல்லைன்னா நான் ஒண்ணு பார்த்தனா? ஆ இப்ப எங்க பாக்குறது பாரு. ஆ ஆ அதை சொல்றேன். ஆ பச்சா அந்த மாதிரி கொள்கை எது சில பேருக்கு.
அது செய்குலி, இது சேதார கூலி. ஆ ஆமாங்க.
ஆனா என் கொள்கை என்ன, என் எண்ணம் என்ன, என் கொள்கை சொல்லட்டுமா?
என்ன கொள்கை? என்ன சொல்லுங்க ஐயா, சொன்னால் அல்லவா தெரியும்.
சொன்னால் சொல்றேன்பா. கெட்ட பொருளால் தண்ணி எடு. கெட்ட பொருள் அளிக்கும் கெடிவட்டு கண்ணன் என்பேன். கெட்ட பொருள் அளிக்கும் கெடிவட்ட கண்ணன் என்பேன். கீர்த்தி மிகவோ படைத்தே யார் யாவருக்கோ பூர்த்தியாய் பெயர் எடுத்தேன் கர்ணன் என்பேன். கேட்ட பொருளை எல்லாம் தாட்டியதாகவே, கேட்ட பொருளை எல்லாம் தாட்டியதாகவே வாட்ட சாட்டமாய் வாரிய கொடுத்தேன். வாட்ட சாட்டமாய்
குருவி பறக்குது பா குன்னத்தூர் மோட்டு மேலே, குருவி பறக்குது பா குன்னத்தூர் மோட்டு மேலே.
அதோ பறக்குது பார் ஆரணி மலை மேலே,
அதோ மறக்குது பார் ஆரணி மலை மேலே.
அதோ பறக்குது பார் ஆரணி மலை மேலே. சிங்கப்பூரில் ஆடி ஒரு பீடி ஒண்ணு தாடியே, சிங்கப்பூரில் ஆடி ஒரு பீடி ஒண்ணு தாடியே, கூடி ஒரு டம்மடிப்போம் வாடியே. அக்காம்பியா வந்துட்டான் போர் மேல ஏறிட்டான், அக்காம்பியா வந்துட்டான் போர் மேல ஏறிட்டான்.
அக்காம்பியா வந்துதான் போர் மலை ஏறிட்டான்.
அங்கிருந்து விடுறான் சூத்திரண்டா கிழிக்கிறான்.
காவலன் என்னுடைய கொள்கை கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையை கொள்கையாக கடைபிடித்து வாழ்கிறேன்.
ஐயா, கொள்கையோ கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையை கடைபிடித்து வாழ்ந்து வரீங்க.
இந்த கர்ணன் அப்படி வாரி வாரி கொடுக்கிறதுனால உலகத்தில் உள்ளோர் அனைவரும் என்னை தானக்கர்ணன் வாழ்க,
கண்ணன் நீங்கள் வாரி வாரி கொடுக்கிறீங்க. அனைவருமே வாழ்க வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
தானக்கர்ணன், குடைவள்ளல் கர்ணன் வாழ்க வாழ்க வாழ்கவென்று
வான கண்ணர் குடைவள்ள கண்ணர் வாழ்க வாழ்க வென்று.
வாயார வாழ்த்துகிறார்கள்.
ஆமாங்க, கொடுக்கணும்.
கொடுக்கணும். மனுஷனா பிறந்தா தேவையானதை வச்சுக்கணும், மற்றவற்றை பிறருக்கு கொடுக்கணும்.
ஆ வச்சுக்கின்னு கொத்துடணும்.
கொடுத்தால் பிறர் வாழ்வு செழிக்கும்.
ஆமாங்க, செழிக்கும்.
அவர் மனம் சந்தோஷப்பட்டா கொடுத்தார் பார், அவர் வாழ்வும் செழிக்கும்.
ஆ செழிக்கும்.
புரியுதா?
ஆமாங்க,
அப்படி கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் இந்த கர்ணனுடைய கரம்.
சிவந்த கரம். ஆமாங்க.
புரியுதா?
ஆ
அப்படி வாரி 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 வாரி
வாரி வாரி வாரி வாரி கொடுத்து.
எல்லோருக்கும் வாரி வாரி கொடுத்து கொடைவள்ளல் கர்ணன்.
ஆமாங்க.